என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் பேரூராட்சிக்கு ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்ட அலுவலக கட்டிடம் உட்பட பல்வேறு நலத்திட்ட பணிகளை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வரும் பேரூராட்சி அலுவலகம் பல ஆண்டுகளை கடந்தாலும் மற்றும் இட நெருக்கடியுடன் செயல்பட்டு வருவதால் பல்வேறு அடிப்படை வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதையடுத்து புதிய கட்டிடம் அமைக்க மூலதன மானிய திட்டத்தில் ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டது. இதன் பேரில் பேரூராட்சியின் வளம் மீட்பு பூங்கா அருகே புதிய கட்டிடம் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இப்பணிகள் நிறைவடைந்து கட்டிடம் திறப்பு விழாவுக்கு தயாராக இருந்த நிலையில் புதிய பேரூராட்சி கட்டிடத்தின் திறப்பு விழா பேரூராட்சி தலைவரும் பேரூர் செயலருமான பொறியாளர் யுவராஜ் துரை தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக அமைச்சர் அன்பரசன், செங்கல்பட்டு ஆட்சியர் ஸ்னேகா, காஞ்சிபுரம் எம்பி செல்வம் ஆகியோர் பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து புதிய கட்டிடத்தை பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தனர். இதேபோல பேரூராட்சியில் புதிய நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் Thiruporur M L A S S Balaji, Thirukazhukundram ஒன்றிய பெருந்தலைவர் ஆர் டி அரசு, முன்னாள் எம்எல்ஏவும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலருமான we Tamilmani, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினரும் மாவட்ட கவுன்சிலருமான ஆர் கே ரமேஷ், ஒன்றிய கவுன்சிலரும் ஒன்றிய பொருளாளருமான தனசேகர், திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் எஸ் ஆர் எல் இதயவர்மன், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஞானப்பிரகாசம், சுகுமார், பேரூராட்சி கவுன்சிலர்கள் தேன்மொழி, இளங்கோ, சத்தியமூர்த்தி, தௌலத் பிவி, விஜயகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பரசுராமன், செங்கேனி பெருமாள் உட்பட பேரூராட்சி நிர்வாகிகள் விஜயன், செங்குட்டுவன், இளங்கோ நகர் சரவணன் உட்பட அனைத்து அணி நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வசதியிலும் போட்டு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேற யாராலையும் எடுத்துட்டு வர முடியாது. இங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமா எந்த பட்டாவும் கொடுக்க முடியாத நிலைமையில இருந்தது. அண்ணன் அவர்கள் கிட்டத்தட்ட அவருடைய சீரிய முயற்சியால் நீங்க இதெல்லாம் வந்து திராவிட மாடல் அரசாங்கம் தான் இதெல்லாம் எடுத்துட்டு வர முடியுது.
புதிய கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சியிலே கலந்து நாங்களும் கலந்து கொள்வதிலே.
அது மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த குழந்தை பதினெட்டு வயசு ஆகிற வரையும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தருவேன் என்று அந்த குழந்தைகளை பாதுகாக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இதெல்லாம் போன ஆட்சியெல்லாம் செய்தாங்களா? செய்யல. இன்னொரு செய்தி சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு இது வரையும் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு கோயில்களுக்கு குடமுழுக்கு விழாக்களை நடத்தி இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி மதிப்புள்ள ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஏக்கர் கோயில் நிலத்தை எவனும் அனுபவிச்சிருந்தான். அதை கோயில் நிலத்தை சொத்துல அபகரிச்சு மீண்டும் அறநிலைத்துறைக்கு ஒப்படைத்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இவ்வளவு வேலையை நாங்கள் பார்த்துட்டு வரோம். இப்ப பட்டா பிரச்சனை சொன்னீங்களே, எவ்வளவு நாள் பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம். நீ பட்டா ரொம்ப ரொம்ப முக்கியமாகி போச்சு. பட்டா இல்லாம கரண்ட் வாங்க முடியாது, பிளான் அப்ரூவல் வாங்க முடியாது, கடன் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது இல்லையா? போன பத்து வருஷத்துல எவ்வளவு பேர் கொடுத்தாங்க சொல்லுங்க? இவ்வளவு பேர் வந்துருக்க சொல்லுங்க. நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் அதிகாரிகள்லாம் வேகமா வேலை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் செங்கல்பட்டுல ஒரு நாள் வந்தார்ல, ஒரு மூணு மாசத்துக்கு முன்ன, அங்க ஒரு பாஞ்சாயிரம் பேர் கொடுத்தோம். அதுக்கு முன்ன திருப்போரூர்ல நானும் பாலாஜிலாம், அது மாதிரி செய்யூர்ல பாபு தொகுதியில எடுத்து கொடுத்தோம். கிட்டத்தட்ட இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் எழுபதாயிரம் பேருக்கு நீங்க இப்ப ஒரு போன இருபது நாளைக்கு முன்ன பல்லாவரத்துக்கு வந்தாரு தலைவர், நீங்களாம் பார்த்திருப்பீங்க. அங்க ஒரு இருபதாயிரம் பேர் கொடுத்தோம். பெல்ட் ஏரியாவில் இந்த சிஎம்டி லிமிட்ல பட்டாவே கொடுக்க கூடாதுன்னு ஒரு உத்தரவு வந்தது. அது அமைச்சரவை கூட்டத்தில் வச்சு அந்த தடை ஆணையை தகர்த்தி சரி பண்ணி நீங்க அனைவருக்கும் நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அங்க பெல்ட் ஏரியாவில் அந்த மக்களுக்கு பட்டா வழங்கணும்னு சொல்லி இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு தமிழ்நாடு முழுவதும் பட்டா வழங்குகிற அரசு திமுக அரசு இல்லையா? இதெல்லாம் யார் போன வார்த்தையெல்லாம் அதெல்லாம் அவங்க நினைச்சாங்க தரணுன்ற மாதிரி என்ன பண்ணாங்க. சும்மா மேடையில் ஏறின்னு நம்ம திட்டுறது நம்ம திட்டுவாங்களே தவிர செய்ததெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆக இந்த ஆட்சியை பொறுத்தவரை ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி, குறிப்பா பெண்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி, எதிர்கால தலைமுறைகளை எல்லாம் உருவாக்க வேண்டும். நீ கல்வித்துறையில் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா துறையிலும் நம்ம தான் முன்னணியில் இருக்கிறோம். பச்சை தமிழ்லாம் தெரியும். கல்வித்துறையா தி தமிழ்நாடு தான் முன்னணி, மருத்துவத்துறையா தமிழ்நாடு தான் முன்னணி, தொழில்துறையா தமிழ்நாடு தான் முன்னணி. இப்படி எல்லா துறையும் நாம் முன்னணி. நாம சொல்லல, நமக்கு யார் எதிரியோ அவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க, மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்களே சொல்றாங்க. அதனால இன்னைக்கு ஒரு பெரிய இந்த தமிழ்நாட்டை இந்தியாவிலே சிறந்த மாநிலம், முன்னணி மாநிலம் என்ற தகுதியை ஏற்படுத்திட வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.